விளையாட்டு வீரர், தேர்தல் வியூக வகுப்பாளர், அரசியல்வாதி என பன்முகத்தன்மை கொண்ட ஆதவ் அர்ஜுனா திருச்சியை பூர்வீகமாக கொண்டவர். லாட்டரி அதிபர் சாண்டியாகோ மார்டினின் மருமகனான இவர் இந்திய கூடைப்பந்து சம்மேளனம், தமிழ்நாடு கூடைப்பந்து சம்மேளனம் ஆகியவற்றின் தலைவராகவும் தமிழ்நாடு ஒலிம்பிக் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளராகவும் செயல்பட்டு வருகிறார். இதற்கு பிறகு 2021 சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் தன்னுடன் இணைந்து வேலை செய்தவர்களை கொண்டு வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற தேர்தல் வியூகம் மற்றும் கொள்கை உருவாக்க நிறுவனத்தை தொடங்கினார். இதற்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காக பணியாற்ற ஆரம்பித்தார் ஆதவ் அர்ஜுனா. கடந்த 2024ஆம் ஆண்டு திருச்சியில் விடுதலை சிறுத்தைகளின் வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நடத்தியதில் இவரது பங்களிப்பு முக்கியமானதாக இருந்தது. பின்னர் அக்கட்சியில் இணைந்த ஆதவுக்கு கடந்த ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. கடந்த ஆண்டின் பிற்பகுதியில் ஆதவ் அர்ஜுனா அளித்த பேட்டிகளில் இருந்த சில கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தின. ஒரு பேட்டியில் 4 ஆண்டுகளுக்கு முன்னர் சினிமாவில் இருந்து அரசியலுக்கு வந்தவர் துணை முதலமைச்சர் ஆகும்போது 40 ஆண்டு கால அரசியல் அனுபவம் கொண்ட திருமாவளவன் துணை முதலமைச்சர் ஆகக்கூடாதா? மன்னர் பரம்பரை உருவாவதற்கு இனி ஒருபோதும் தமிழகம் இடம் தராது. 2026ஆம் ஆண்டுக்கான தேர்தல் பணிகள் மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். இங்கு பிறப்பால் ஒருவர் முதலமைச்சர் ஆகக்கூடாது என்று திமுகவை மறைமுகமாக விமர்சித்தார் ஆதவ் அர்ஜுனா. இது நடந்த சில நாட்களுக்கு பிறகு அவர் விசிகாவில் இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டார். இதையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகுவதாக ஆதவ் அர்ஜுனா அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்த ஆதவ் அர்ஜுனாவிற்கு தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. அண்மையில் ஆதவ் அர்ஜுனா பேசுகையில் விசிகா தொண்டர்களின் எண்ணத்திற்கு மாறாக திருமாவளவன் முடிவுகளை எடுக்கிறார். விசிகா தொண்டர்கள் தவெகவுக்கு ஆதரவளிக்க தொடங்கியிருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனாவின் கருத்துக்களுக்கு திருமாவளவன் காட்டமாக பதிலடி கொடுத்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய விசிகா தலைவர் திருமாவளவன், கட்சி தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரை தொண்டர்களுக்கு மாறாக தான் எந்த ஒரு முடிவையும் எடுத்தது கிடையாது என்று கூறினார். நான் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் என்னுடைய தொண்டர்கள் மாற்று கருத்து தெரிவித்தது கிடையாது. என்னுடைய முடிவில் அத்தனை நம்பிக்கை வைத்துள்ளனர். தொடர்ந்து தலித் பிரச்சனைகள் மற்றும் வேங்கை வயல் விவகாரத்தில் திருமாவளவன் என்ன நடவடிக்கை எடுத்தார், என்ன செய்தார் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். தொடர்ந்து அரசுக்கு வலியுறுத்தியும் பிரச்சனைகளை முன்னெடுத்தும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராட்டங்களை நடத்தியுள்ளது. அது மட்டுமின்றி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்து பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையில் கோரிக்கை மனு அளித்தது என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், வேங்கை வயல் விவகாரத்திலும் தலித் பிரச்சனைகளுக்கு அதிமுக மற்றும் பாஜக என்ன செய்தது என்று கேள்வி எழுப்பினார். வேங்கை வயல் விவகாரத்தில் அதிமுக மற்றும் பாஜக போராட்டம் நடத்தினார்களா? இல்லை எடப்பாடி பழனிசாமி வேங்கை வயலுக்கு சென்று நேரடியாக கள ஆய்வில் ஈடுபட்டாரா என்றும் கேள்வி எழுப்பினார். தொடர்ந்து அதிமுக விசிகாவை பிரிக்கும் முயற்சியில் சிலர் பேசி வருகின்றனர். குறிப்பாக தொகுதி பங்கீடு பிரச்சினை குறித்தும் பேசி திமுகவில் இருந்து விசிகாவை பிரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளனர். அண்மையில் ஆதவ் அர்ஜுனா திருமாவளவனை துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். ஆனால் அவர் ஏன் தன்னை முதலமைச்சராக வேண்டும் என்று சொல்லவில்லை என்று கூறினார். திருமாவளவன் தான் 2031 சுற்றுப்பயணம் என்று கூறி சுற்றுப்பயணம் செல்ல உள்ளதாக கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் 6 மாதம் தான் இடைநீக்கம் செய்தோம். அதனை ஏன் ஆதவ் அர்ஜுனாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை? என்னுடைய தலைவர் திருமாவளவனுக்காகவும் தலித் மக்களுக்காகவும் என்று நிற்பேன் என்று கூறவில்லை. கட்சியில் மீண்டும் சேர்ப்பார் என்ற நம்பிக்கையில் இருந்திருக்க வேண்டும். ஆனால் பதவி விலகிச் சென்றதும் என்ன மாதிரியான நிலை என்று கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், திருமாவளவனுக்கு தகுதி இல்லையா? ஆதவ் அர்ஜுனா பார்வை வேறு, திமுக கூட்டணி வேறு என்று கூறினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.